உலகம் யாவையும் தாமுலவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரண் நாங்களே. அனைவருக்கும் வணக்கம். இந்த பாடல் தொட்டு அடுத்த 22 பாடல்கள்ல வசிஷ்டர் தன்னுடைய ஞான திருஷ்டியினால் என்ன நடந்தது அப்படின்னு எண்ணி பார்ப்பதாக இருக்கக்கூடிய பாடல். அதாவது நம்ம திரைப்படத்துல சொல்லுவோம்ல பிளாஷ்பேக் அப்படிங்கிறது, கிட்டத்தட்ட அதே மாதிரி தயரதன் தன்னுடைய குறையை சொன்ன பிறகு இவர் வசிஷ்டர் வந்து எண்ணி பார்க்கிறார் அப்படின்னு நம்ம போன வார பாடல்ல பார்த்தோம். அதாவது முரசறை செழுங்கடை முத்த மாமுடி அரசர்தம் கோமுகன் அணைய கூறலும் விரைசெறி கமலமும் மென்பொகட்டு மேவிய வர சரோருகன் மகன் மனத்தினன் எண்ணினான் அப்படின்னு பார்த்தோம். அதாவது சரோருகன் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரம்மாவுடைய மகன் மனதில் என்ன எண்ணினான் அப்படின்னு அதற்கான விடையை இந்த பாடல் சொல்லிவிட்டு அதோடைய தொடர்ச்சியாக 20 பாடல்கள் வருகிறது. முதல்ல இந்த பாடல்ல பார்ப்போம். அதாவது அலைகடல் நடுவன் ஓர் அனந்தன் மீமிசை மலை என விழித்துயில் வளரும் மாமுகில் கொலை தொழில் அரக்கர்தம் கொடுமை தீர்ப்பன் என்று உலைவுறும் அமரருக்கு உரைத்த வாய்மையே அப்படிங்கிறாரு. அதாவது போன பாடலோட தொடர்ச்சியா நான் சொன்னதில்ல, அதாவது போன பாடல் என்ன பண்ணார்னா சரோருகன் மகன் மனதில் எண்ணினான் அப்படின்னு நம்ம முடித்தோம். என்ன எண்ணினான் அப்படின்னா, யாரோ ஒருத்தர் கொடுத்த ஒரு வாய்மையை, வாய்மை அப்படிங்கிறது இந்த இடத்துல அபயமொழி அல்லது வாக்குறுதி. அது என்ன வாய்மை, அந்த என்ன வாய்மை, யாருக்கு உரைத்த வாய்மை, அந்த வாய்மையை உரைத்தவன் யார் அப்படின்னு தன்னுடைய மனக்கண்ணில் எண்ணி பார்க்கிறார். இதற்கு முதல்ல மூன்றாவது வரியிலிருந்து நம்ம பாடலை சிந்தித்தால் சிறப்பாக இருக்கும். அதாவது கொலை தொழில் அரக்கர்தம் கொடுமையை தீர்ப்பன் என்று உலையுறும் அமரருக்கு உரைத்த வாய்மையே. அந்த வாய்மையை உரைத்தவன் என்ன வாய்மையை உரைத்தான்னா, கொலை தொழில் செய்யும் அரக்கர்தம் கொடுமை, அதாவது கொலையே தன்னுடைய தொழிலாக செய்திருக்கக்கூடிய அரக்கர்களை நான் ஒழித்து கட்டுவேன், தீர்ப்பேன் என்று யாருக்கு கொடுத்தான் வாக்குறுதி என்று உலைவுறும் அமரருக்கு, அதாவது அமரர் அப்படின்னு சொல்லக்கூடிய தேவர்களுக்கு பதட்டமா, அதாவது உலைவுறும் அப்படின்னா வருத்தத்தில் இருக்கக்கூடிய, பதட்டத்தில் இருக்கக்கூடிய தேவர்களுக்கு அப்பேற்பட்ட ஒரு அபயமொழியை, ஒரு வாய்மையை கொடுத்தான். வாய்மை அப்படிங்கிறதுக்கு பல அர்த்தம் சொல்லப்பட்டாலும், அதாவது வாய்மையே வெல்லும் அப்படின்னா அந்த இடத்துல உண்மைன்னு சொல்லப்பட்டாலும், இந்த இடத்துல வந்து அபயமொழி அல்லது வந்து வாக்குறுதி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். கொடுத்தவன் யாரு அப்படின்னு அதற்கான பதில் முதல் 2 வரியில இருக்கு. அதாவது அலைக்கடல் நடுவன், அந்த அலைக்கடலாக திருப்பாற்கடலில் நடுவில் இருக்கக்கூடிய ஓர் அனந்தன் மீமிசை, அனந்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆதிசேடன், அதாவது அனந்தாழ்வான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆதிசேடன் மேல் படுத்திருக்கிறவன். அதாவது மீமிசை என்றால் மேலே படுத்திருக்கிறவன் யாரு அப்படின்னா மலை என விழித்துயில் வளரும் மாமுகில், ஒரு மலை போல் இருக்கான். அதாவது இந்த வார்த்தை எங்கே என்று வந்திருக்கும்னு எனக்கு தோணுதுன்னா, திருமாலையில வந்து தொண்டரடி பொடியாழ்வார் பாடுறார். பச்சைமா மலைபோல் மேனி பவழவாய் கமலச்செங்கன் அச்சுதா அமரரேரே ஆயிரதம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகமாலும் அச்சுவை பெறினும் வேண்டேன் அரங்கமா நகருளானேன். ரங்கநாதர் போய் ஸ்ரீரங்கத்துல பார்த்தா அந்த ஆதிசேடன் மேல் படுத்திருக்கக்கூடிய ராஜானுபாகனா ஒரு மலை படுத்திருக்கிறது போல் இருக்கான். அதாவது அப்பேற்பட்ட மலை என விழித்துயில் வளரும். அதாவது துயில் அப்படிங்கிறது வந்து இங்க வந்து உறக்கம். உறக்கம்ங்கிறது ஒரு நம்ம சாதாரணமா உறக்கம் சொல்லக்கூடாது, அது வந்து கண் வளரான் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா உறக்கம் அப்படிங்கிறது வந்து மங்கள சொல்லாக சொல்வதில்லை. அதுவும் இங்க இருக்கக்கூடிய துயில் வந்து என்னன்னா யோக நித்திரை. யோக நித்திரைனா கண்ணை மூடிக்கொண்டிருந்தாலும் யார் வருகிறார்கள் போகிறார்கள்னு பார்க்க முடியும். அப்பேற்பட்ட யோக நித்திரையில் இருக்கக்கூடிய பெரிய பெருமாள் அப்பேற்பட்ட திருமாலை வந்து சொல்றாரு. வளரும் விழிதுயில் வளரும் மா முகில், முகில்னா மேகம், அப்பேற்பட்ட ஒரு நீலமேக சாமலனாக இருக்கக்கூடிய அப்பேற்பட்ட மலையாக இருக்கக்கூடிய ஒரு கடவுள் படுத்திருக்கிறார். அவன்தான் அந்த வாக்குறுதியை கொடுத்தான். என்ன வாக்குறுதி கொடுத்தான்? கொலை தொழில் செய்யக்கூடிய அரக்கர்களை நான் ஒழித்து தீர்வேன் அப்படின்னு அமரர்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை இந்த இடத்துல எண்ணி பார்க்கிறார். இங்கதான் கதையோட முடிச்சு வருது. தயரதன் கேட்டது தனக்கு புத்திரபாகியம் இல்லை அப்படின்னு. ஆனா இவர் சிந்திப்பது திருமாலுடைய கொடுத்த வாக்குறுதி அப்படின்னு அடுத்த 20 பாடல்கள் அந்த வாக்குறுதி எப்படி தயரதன் கேட்ட கேள்விக்கு பதிலாக வருகிறது அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் பாடலை ஒரு முறை சேர்ந்து சிந்திப்போம். அலைக்கடல் நடுவன் ஓர் அனந்தன் மீமிசை மலை என விழிதுயில் வளரும் மாமுகில் கொலை தொழில் அரக்கர்தம் கொடுமை தீர்ப்பன் என்று உலையுறும் அமரருக்கு உரைத்த வாய்மையே. மீண்டும் மற்றொரு காலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.